ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அரசியலமைப்பு அட்டவணைகள் இது பற்றின ஸோ நான் எப்படி வந்து ஷார்ட்கட்டாக வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதில் வந்துட்டு நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கண்டிப்பாக ஒரு டைம் வந்துட்டு இதை கேட்டிங்கனாவே போதும், திரும்ப வந்துட்டு கண்டிப்பாக வந்து மறக்காது. ஸோ ஃபஸ்ட் எடுத்தோன்னா அட்டவணைகள் மொத்தம் வந்து எத்தனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா மொத்தம் பன்னெண்டு அட்டவணைகள் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதை வந்து என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஸோ ஒன் டு டுவெல் வரலுமே வந்துட்டு லைனாக அப்படியே வந்துட்டு ஷார்ட்கட்டாக வச்சு வச்சுருவோம். ஓகேங்களா? ஸோ இப்போ ஃபஸ்ட் எடுத்தோடனே வந்துட்டு அரசியல் அதில் வந்துட்டு ஒருத்தர் வந்து தலைவராகிறாங்க, அவங்களுக்கு வந்து வரணும் அப்படின்னா அவங்களுக்கு ஃபஸ்ட் எடுத்தோன்னே என்னென்ன வேணும் அப்படின்ற மாதிரி வந்து யோசிங்க. ஸோ அவங்களுக்கு வந்துட்டு இப்போ எம்எல்ஏ இல்லை எம்பி அது மாதிரி யாரோ ஒருத்தர் இல்லை, ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட் எடுத்தோன்னே அவங்களுக்கு வந்து ஏரியா வேணும். ஓகேவா? ஸோ அதனால தான் வந்துட்டு ஃபஸ்ட் எடுத்தோன்னே யூனியன் பிரதேசம், மாநில யூனியன் பிரதேசம், அதனுடைய எல்லைகள். ஓகேங்களா? ஓகே. இன்னொன்று வந்துட்டு அவங்க அது மாதிரி வந்துட்டு அதை பார்க்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு பேசிக்காக சாப்பிட்றதுக்கு ஃபுட்டு, எனர்ஜி அந்த மாதிரி வேணுமா? ஸோ அதுக்கு என்ன தேவை? சம்பளம். ஓகேங்களா? சம்பளம், படி, சலுகை இதெல்லாம் வந்துட்டு அவங்களுக்கு தேவை. ஸோ அது வந்துட்டு அட்டவணை வந்து இரண்டு. ஓகேவா? இது ஓகே. ஓகே, இப்போ சாதாரணமாக வந்து ஒருத்தவங்க வந்து வந்துடுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்துட்டு நார்மலாக வந்துட்டு அவங்க எல்லாராலையும் வந்து அதை பண்ண முடியாது. ஸோ அவங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு பதவி அது வந்து வேணும். ஓகேங்களா? ஸோ அது கொடுத்தா தான் அதை வந்து அவங்க தான் அதுக்கான உரிமையானவங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க முடியும். ஸோ ஃபஸ்ட் எடுத்தோன்னே வந்து எல்லாம் வேணும். ஓகே, அவங்க வந்துட்டு போயிடுறாங்க. ஸோ அவங்க அவங்களுடைய தேவையை வந்து பூர்த்தி பண்ணிக்கிறதுக்காக சம்பளம், படி, இது ஓகே. ஓகேங்களா? ஸோ அட்டவணை மூணு வந்துட்டு இப்போ யார் எல்லாரும் வந்துட்டு அதை வந்து பண்ணிட முடியாது. ஸோ அதனால் வந்துட்டு அவங்களுக்குன்னு சொல்லிட்டு இவங்க தான் பண்ணணும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு நம்ம செலக்ட் பண்ணுறோம். இல்லைன்னா யாரோ ஒருத்தர் வந்து அவங்களுக்கான பதவி பிரமாணம் மற்றும் உறுதிமொழி, இது வந்துட்டு அட்டவணை மூணு. ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட்டு வந்துட்டு அட்டவணை நாலு. ஓகேங்களா? ஸோ பதவி பிரமாணம் பண்ணியாச்சு, இந்தந்த ஏரியாவில் இவங்கவுங்க பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு இடஒதுக்கீடு. ஓகேவா? ஸோ இது இப்போ ஃபைவ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அட்டவணை ஐந்து பாருங்கள். இப்போ வந்து ஃபைவ் இதுவும் வந்துட்டு அப்படியே வந்து எஸ் மாதிரியே வந்துட்டு இருக்கும். ஓகேவா? ஸோ அதை வந்து வச்சுக்கோங்க. ஸோ எஸ் எஸ்சி எஸ்டி பகுதிக்கான நிர்வாகம் மற்றும் கட்டுப்பாடுகள் அது வந்துட்டு அட்டவணை ஐந்தில் வந்துட்டு வந்துடும். ஓகேங்களா? ஓகே. ஸோ நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஆறு. ஓகேவா? இந்த இது வந்துட்டு அப்படியே வந்து எக்ஸ்டெண்ட் ஆகுது. ஓகேங்களா? அந்த எஸ்சி எஸ்டி பகுதிக்கானதை வந்துட்டு அப்படியே வந்து எக்ஸ்டெண்ட் ஆகுது. ஸோ அது வந்துட்டு அட்டவணை ஆறு. ஓகேவா? ஓகே. இப்போ நெக்ஸ்ட்டு வந்துட்டு அட்டவணை ஏழுக்கு வந்து என்ன ஞாபகம் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஸோ ஏழு வந்துட்டு ஒரு கூல் கேப்டன் அவரோட ஜெர்சி நம்பரு. ஸோ அதிகார பகிர்வு. ஓகேங்களா? ஸோ மத்திய மாநில அதிகார பகிர்வு. ஓகேங்களா? ஓகே. அப்படியே நெக்ஸ்ட்டு அட்டவணை பார்த்துருவோம். நெக்ஸ்ட்டு வந்து அது டீட்டெயிலாக வந்து பார்ப்போம். ஸோ அட்டவணை எட்டுக்கு வந்துட்டு பார்த்தோம்னா இப்போ நம்ம வந்து உலகளாவிய அளவில் நம்மளோட மொழியை வந்து எட்டணும் அப்படின்ற மாதிரி எட்டு எட்டுறது உலகளாவிய மொழி. ஓகேங்களா? ஓகே. நெக்ஸ்ட்டு வந்துட்டு இப்போ பத்து பார்த்துருவோம். ஸோ கட்சி தாவல் தடை சட்டம். ஓகேங்களா? இவனுக்கு வந்து எவ்வளோ கொடுத்தாலும் வந்து பத்தாது அப்படின்ற மாதிரி. ஓகேவா? ஸோ இப்போ சேலரி அது இன்க்ரிமெண்ட் அது வந்து பார்த்துருப்போம். ஸோ தாவல் தடை சட்டம் எவ்வளோ கொடுத்தாலும் பத்தாது அப்படின்ற மாதிரி பத்து. ஓகேவா? ஸோ பேசிக்காகவே நம்மளுக்கு வந்து தெரியும் பதினொன்று பன்னெண்டு எப்போவுமே வந்து ஈஸி தான். ஸோ அது வந்துட்டு கிராம பாலிகா, நகர்பாலிகா. ஓகேங்களா? பஞ்சாயத்து ராஜ் இது வந்து நகர்பாலிகா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இது ரிலேட்டட் இதுதான். ஓகே, உள்ளே வந்துட்டு டீப்பாக வந்து என்னன்னு சொல்லிட்டு இருக்கு பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட் எடுத்துன்னு வந்து அட்டவணை ஒன்று, அதில் வந்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அந்த மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசம் அதனுடைய எல்லைகள் பற்றி சொல்கிறது தான் வந்துட்டு இது. ஸோ அட்டவணை இரண்டு வந்துட்டு சம்பளம் மற்றும் படிகள், சலுகை இதெல்லாம் வந்துட்டு ஸோ யார் யாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா இப்போ குடியரசுத் தலைவர், மாநில ஆளுநர்கள், ராஜ்யசபா தலைவர், துணைத் தலைவர், மக்களவை சபாநாயகர், ஸோ இந்த மாதிரி சட்ட மேலவை தலைவர், துணைத் தலைவர், இவங்க எல்லாத்துக்குமே ஆன அந்த சம்பளம், படி, சலுகை இதை பற்றி சொல்கிறது தான் வந்துட்டு அட்டவணை இரண்டில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அட்டவணை மூணு வந்துட்டு இந்த மேலே அட்டவணை இரண்டுக்கான சொன்னவங்களுக்கான பதவி பிரமாணம் மற்றும் உறுதிமொழி இதெல்லாம் தான் வந்துட்டு அட்டவணை மூன்று. ஓகேங்களா? ஓகே. ஸோ அட்டவணை நாலு வந்துட்டு என்னது அப்படின்னா இந்த ராஜ்யசபாவில் அந்த மாதிரி வந்துட்டு இடஒதுக்கீடு. ஓகேங்களா? ஸோ அந்த இடங்கள் பற்றி சொல்கிறது தான் வந்துட்டு அதான் இடஒதுக்கீடு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு ஸோ அது வந்துட்டு அட்டவணை நான்கு. இப்போ ஐந்து தான் வந்துட்டு எஸ்சி எஸ்டி பகுதிக்கான நிர்வாகம் பற்றி சொல்கிறது. ஓகேங்களா? ஓகே, அதனுடைய எக்ஸ்டென்ஷன் தான் வந்துட்டு அட்டவணை ஆறு. இங்கே வந்து இதில் வந்து என்னென்ன மாநிலங்கள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அஸ்ஸாமு, மேகாலயா, திரிபுரா, மிசோரம். ஓகேங்களா? ஸோ அந்த வடகிழக்கு மாநிலங்கள் அது வந்து உங்களுக்கு தெரியும். ஸோ அது வந்துட்டு இது வரும். ஓகேவா? ஸோ இதில் வந்துட்டு இப்போ மெயினாக வந்து என்னென்னா அட்டவணை ஏழுலேருந்து தான் மெயினாக வந்துட்டு வரும். ஓகேவா? ஸோ அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஸோ மத்திய மாநில அரசினுடைய அதிகார பகிர்வு. ஓகேவா? இது வந்து மொத்தம் மூணாக பிரிக்கிறாங்க. என்னென்னா சென்ட்ரலு, ஸ்டேட்டு, காமனாக இருக்கிறது பொது. ஓகேவா? இது மத்தியது, மாநில, பொது பகுதி. ஸோ ஆரம்பத்தில் வந்துட்டு இருபத்தி ஆறு ஒன்று குடியரசு தினம். ஓகேவா? ஸோ அந்த குடியரசு தினம் வந்து வரும்போது என்னென்ன இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா இதுக்கு வந்து இப்போ இதில் வந்து தோனி அந்த செவன் அதுன்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சிருந்தேன்னா ஸோ நம்மளுக்கு வந்து வேர்ல்டு கப் வாங்கி கொடுத்தப்ப ஃபைனலில் வந்துட்டு அவர் வந்து எவ்வளோ அடிச்சிருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா நைன்ட்டி செவன் வந்து அடிச்சிருப்பார். ஸோ அதை வந்துட்டு மத்திய பகுதிக்கு வந்து இதுக்கு ஞாபகம் வச்சிருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து சிக்ஸ்டி சிக்ஸ் ஸ்டேட்டுக்கு இது இது. ஓகேங்களா? ஸோ இப்போ அது வந்து கரண்ட்டில் வந்து எவ்வளோவா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா அந்த நைன்ட்டி செவன் அப்படின்றது ஹண்ட்ரட் ஆயிருக்கு, மூணு வந்து எக்ஸ்ட்ரா வந்து சேர்ந்துருக்கு. அதேமாதிரி சிக்ஸ்டி சிக்ஸில் வந்து இப்போ வந்து சிக்ஸ்டி ஒன்னாக வந்து குறைச்சிருக்காங்க. ஸோ இந்த ஐந்து குறைச்சதை வந்துட்டு மாநில பகுதியிலிருந்து எடுத்து மத்திய அதாவது பொதுப்பட்டியலில் வந்து வச்சுருக்காங்க. அது வந்து என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா கல்வி, அது வந்து எந்த சட்ட திருத்தப்படி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு மேக்சிமம் இந்த சட்ட திருத்தத்தில் வந்து ஏகப்பட்டதை வச்சுருப்பாங்க.
நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. இந்த வருடமே வந்துட்டு ரொம்ப முக்கியமானது. அதில் வந்து எந்தெந்த அந்த மொத்தம் அஞ்சு, ஓகேவா? ஸோ இந்த ஸ்டேட்லேருந்து பொது பகுதிக்கு எடுத்து வச்ச மொத்தம் ஐந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கல்வி, காடு மற்றும் வனம், இந்த இது ரிலேட்டடு, எடை அளவீடுகள், அளவீடுகளை வந்து எடுத்து வச்சுட்டாங்க. ஸோ வனவிலங்கு பாதுகாப்பு, நீ நீதி நிர்வாகம், இதெல்லாமே வந்துட்டு ஃபஸ்ட் எடுத்தோடனே வந்துட்டு மாநில பட்டியலில் தான் இருந்திருக்கு. அதை வந்து பின்னாடி வந்து ஸ்டேட் பட்டியலுக்கு மாற்றிருக்காங்க. அதாவது சாரி பொதுப்பட்டியலுக்கு வந்து மாற்றிருக்காங்க. மாநிலத்திலேருந்து பொதுப்பட்டியலுக்கு வந்து மாற்றிருக்காங்க. அடுத்தது வந்து லாங்குவேஜ். ஸோ இது வந்து பாருங்கள். ஸோ ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆரம்பத்தில் வந்துட்டு பதினாலு இருந்திருக்கு. அதுக்கடுத்து வந்து எட்டு வந்து ஆட் பண்ணி மொத்தம் வந்து டுவெண்ட்டி டூவாக வந்துட்டு இப்போ கரண்ட்டில் வந்துட்டு எத்தனை இருக்குது அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளின் எண்ணிக்கைனா இருபத்தி இரண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அதுக்கு முன்னாடி வந்துட்டு பதினாலு இருந்திருக்கா. ஸோ இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு இருபத்தி ஒன்றாவது சட்ட திருத்தம். ஸோ அதன் மூலிமா வந்துட்டு இதில் வந்து பாருங்கள், சும்மா கோமாளி அப்படின்ற மாதிரி வந்து வச்சுருக்கேன். கோ அப்படின்னால் கொங்கணி, மா அப்படின்னா மணிப்புரி, இந்த லீக்கு வந்துட்டு நேபாளி. ஸோ இதெல்லாம் தான் வந்து அந்த லாங்குவேஜ். ஸோ இதை வந்து நீங்கள் வந்து கரெக்டாக வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னென்னது? கொங்கணி, மணிப்புரி, நேபாளி, இதுதான் வந்துட்டு ஸோ கோமாளி அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஈஸியாக வந்து ஞாபகம் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து அடுத்தது வந்து ஒரு நாலு லாங்குவேஜ் வந்து ஆட் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கான இயர் வந்து பாருங்கள், இங்கே நைன் சிக்ஸ்டி செவன் ப்ளஸ் அது போட்டிங்கன்னா twenty five, so nineteen ninety two வந்துடும். ஸோ அதே மாதிரியே வந்துட்டு இந்த இதில் வந்து இங்கே டுவெண்ட்டி ஃபைவா இங்கே ஃபிஃப்டி போடுறீங்க, இருபத்தி ஒன்றாவது சட்டத்திருத்தத்துலேருந்து எழுபத்தி ஒன்றாவது சட்டத்திருத்தமாக வந்து வந்துடும். ஸோ இந்த சட்டத்திருத்தத்தின் வழியாக நான்கு லாங்குவேஜ் வந்து சேர்க்குறாங்க. ஸோ என்னென்னா போடோ, ஓகேவா, போடோ, நெக்ஸ்ட்டு வந்துட்டு மைதிலி, டோக்ரி, சாந்திலி, இந்த நாலு லாங்குவேஜும் வந்துட்டு இதில் வந்துட்டு சேர்க்குறாங்க. ஸோ இந்த போடோ அப்படின்ற லாங்குவேஜ் வந்து எங்கே பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா அஸ்ஸாம். இந்த லாங்குவேஜ் வந்துட்டு பீகார். ஸோ இந்த சாந்திலி அப்படின்றது வந்துட்டு பீகார், ஜார்க்கண்ட் இந்த ஏரியாவில் பேசுகிறது. நெக்ஸ்ட் வந்து டோக்ரி வந்து ஜம்மு காஷ்மீர், ஹிமாச்சல பிரதேசம் இந்த ஏரியாவில் வந்துட்டு இதை வந்து பேசுகிறாங்க. இதுதான் வந்துட்டு இந்த லாங்குவேஜ். ஸோ இந்த லாங் நாலு லாங்குவேஜ் வந்து சேர்க்குறாங்க. ஸோ இதில் வந்து ஈஸி ஷார்ட்கட் என்னது, அறுபத்தி ஏழு, இங்கே இருபத்தி ஒன்றாவது சட்ட திருத்தம். ஸோ இருபத்தஞ்சு ப்ளஸ் இங்கே வந்து ஐம்பது, இந்த இதில் ஐம்பது சேர்த்திங்கன்னா இந்த இயர் இயர் வந்துடும். லாங்குவேஜ் வந்துட்டு கோமாளி, இது வந்துட்டு போ மைத்திலி, தோசை வாங்கு இல்லைனா குடு அப்படின்ற மாதிரி ஏதோ ஒன்று இந்த இதுக்கானது நீங்கள் வச்சுக்கோங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தொண்ணூற்றி ஆறாவது சட்டத்தின்படி ஒடியா லாங்குவேஜ் இது வந்து சேர்த்துருக்காங்க. ஸோ ஓகே, இது வந்து கண்டிப்பாக இது மட்டும் தனியாக இருக்கிறதுனால கண்டிப்பாக ஞாபகம் இருக்கும். அட்டவணை வந்து ஒன்பது, இதில் வந்துட்டு என்னென்னா இந்த ஜமீன்தாரி ஒழிப்பு இது வருது, நில சீர்திருத்தம் இது. நெக்ஸ்ட் வந்துட்டு முக்கியமாக வந்துட்டு இப்போ நம்மளுக்கான இடஒதுக்கீடு இருக்கு இல்லைங்களா, சிக்ஸ்டி நைன் பர்சன்டேஜ், இதுவும் வந்துட்டு இதில் தான் வருது.
இன்னொன்று முக்கியமானது வந்து கட்சி தாவல் தடை சட்டம். ஓகேவா? ஸோ இது வந்துட்டு எப்போ அப்படின்னா ஐம்பத்தி இரண்டாவது சட்டத்தின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து. அப்போ வந்து யார் வந்து பிரதமராக இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ராஜீவ் காந்தி. ஸோ இதுதான் வந்துட்டு இந்த அட்டவணை பத்தில் வந்து முக்கியமானது. இப்போ பதினொன்று பார்த்தீங்கன்னா எழுபத்தி பதினொன்று பன்னெண்டு அப்படி வந்து வச்சுக்கோங்க. ஸோ ரெண்டுமே வந்துட்டு நைன்டீன் நைன்டி டூவில் தான். எழுபத்தி மூணாவது சட்ட திருத்தம் இயர் பார்த்தீங்கன்னா நைன்டீன் நைன்டி டூ, எழுபத்தி நான்காவது சட்ட திருத்தம் இயர் வந்து நைன்டீன் நைன்டி டூ. ஓகேவா? ஸோ எழுபத்தி மூணு கிராமம், எழுபத்தி நாலு வந்து நகரம். இங்கே வந்து பாருங்கள், அப்படியே இங்கே வந்து எட்டு, இங்கே ஒன்பது, இங்கே ஒன்று, இங்கே ரெண்டு, அவ்வளோதான். எத்தனை பணிகள் இதன் மூலிமா எத்தனை பணிகள் வந்து கவனிக்கிறாங்க, இப்போ நகர்ப்புறத்தில் வந்து எத்தனை பணிகள் வந்து கவனிக்கிறாங்க. ஸோ இதுதான் வந்துட்டு இந்த இது. ஓகே, இப்போ வந்து ஆக மொத்தம் பத்தே நிமிஷத்தில் வந்துட்டு அட்டவணைகள் ஃபுல்லாக வந்துட்டு கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஓகே, இதே மாதிரி வந்துட்டு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். இன்கேஸ் இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட்டில் வந்துட்டு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இது சொல்லி சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you.